GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
2025ஆம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் இன்று தொடங்கியது. ஆளுநர் rn Ravi, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் மற்றும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் என அனைவரும் சட்டப்பேரவை வளாகத்தில் கூடினர். சட்டப்பேரவைக்குள் வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சார் என்ற பேட்ச் அணிந்து கொண்டு வருகை புரிந்துள்ளதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து அதிமுக எம்எல்ஏக்கள் கோஷம் எழுப்பி கடும் அமளியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கைமீறி போனதால் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் சட்டமன்ற பாதுகாவலர்களால் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். அதேபோல் சட்டமன்றத்திற்கு வந்திருந்த ஆளுநர் rn Ravi Tamil Nadu அரசின் உரையை வாசிக்காமல் சிறிது நேரத்திலேயே வெளிநடப்பு செய்தார். முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதால் தான் ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளியேறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முந்தைய காலங்களில் தமிழக அரசு கொடுத்த உரையை ஆளுநர் திருத்தங்கள் செய்து வாசித்தது பேசு பொருளாகி இருந்தது. இதற்காக ஆளுநர் மீது சட்டப்பேரவையிலேயே பல்வேறு எதிர்வினைகளை தமிழக அரசு செய்திருந்தது. 2023ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டம் ஆளுநர் rn Ravi உரையுடன் தொடங்கியது. அப்போது அந்த உரையில் சமூக நீதி, சுயமரியாதை, தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், காமராஜர் உள்ளிட்ட பல முக்கிய வரிகளை வாசிக்க ஆளுநர் ரவி மறுத்துவிட்டார். ஆளுநரின் இச்செயலுக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் கண்டன தீர்மானம் கொண்டு வந்து பரபரப்பை ஏற்படுத்தினார். மு.க. ஸ்டாலின் இந்த தீர்மானத்தை வாசித்துக் கொண்டிருந்த போது திடீரென ஆளுநர் சபையை விட்டு வெளிநடப்பு செய்தார். சபை மரபுகளின்படி தேசிய கீதம் இசைக்கப்பட்ட பின்னர் தான் ஆளுநர் சபையிலிருந்து வெளியேற வேண்டும். ஆனால் முதல்வரின் கண்டன தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையிலிருந்து ஆளுநர் ரவி வெளிநடப்பு செய்தது இந்திய அளவில் பேசு பொருளானது. அதேபோல் 2024 சட்டமன்ற கூட்டத்திலும் தேசிய கீதம் தொடர்பாக சர்ச்சை வெடித்தது. தமிழ்நாடு சட்டசபை மரபுகளின்படி தமிழ்தாய் வாழ்த்துடன் சபை நடவடிக்கைகள் தொடங்கின. இதனையடுத்து ஆளுநர் ரவி தமது உரையை வாசித்த போது சட்டசபை தொடங்கும் முன்பும் முடிவடையும் போதும் தேசிய கீதத்தை இசைக்க வேண்டுமென வேண்டுகோள் வைத்திருந்தேன். அது புறக்கணிக்கப்பட்டு விட்டது. தேசிய கீதத்திற்கு மரியாதை தரவில்லை. மேலும் இந்த உரையில் தகவல் தார்மீக அடிப்படையில் ஏற்க முடியாத பகுதிகள் உள்ளன. அவற்றை வாசிப்பது அரசியல் சாசனத்தை அவமதிப்பதாகும் என பகிரங்கமாக விமர்சித்தார். அப்போது அந்த உரையை சபாநாயகர் Appavu வாசித்த போது ஆளுநர் ரவி தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பாகவே அவையை விட்டு வெளியேறினார்.
ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை அரசு தயாரித்த உரையை சபாநாயகர் appavu வாசித்து முடித்த கையோடு சாவர்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்ததல்ல தமிழ்நாடு சட்டசபை என அதிரடியாக பேச ஒட்டுமொத்த சபையுமே அதிர்ந்து போனது. கடந்த 2 ஆண்டுகளாக தொடரும் இந்த சர்ச்சை இந்த ஆண்டும் பரபரப்பை கூட்டியுள்ளது. 9:30 மணியளவில் சட்டசபைக்கு வந்த ஆளுநர் ரவியை சபாநாயகர் appavu, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்ததும் ஆளுநர் உட்கார்ந்திருந்த சபாநாயகர் இருக்கைக்கு முன் வேல்முருகன் மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஆளுநருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். மறுபுறம் யார் அந்த சார் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அதிமுக எம்எல்ஏக்கள் அரசுக்கு எதிராக கோஷத்தை முன்வைத்தனர். இரு தரப்பையும் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்ட ஆளுநர் ரவி அவர்களிடம் தேசிய கீதம் இசைக்க வேண்டும், தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதை அளிக்க வேண்டும், அமைதியாக இருங்கள் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டார். அங்கு 3 நிமிடங்கள் காத்திருந்த ஆளுநர் ரவி தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக கூறி தனது உரையை வாசிக்காமல் அவையை விட்டு வெளிநடப்பு செய்தார். ஆளுநர் உரையை வாசிக்காமலேயே அவையிலிருந்து வெளியேறியதால் அவரது உரையை சபாநாயகர் appavu வாசித்தார். இதனால் தற்போது தமிழக சட்டப்பேரவையில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.